கோவில்பட்டி அருகே ஆடித்தபசு முன்னிட்டு ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் பக்தர்களுக்கு அன்னதானத்தை முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே வடக்கு புது கிராமத்தில் உள்ள எம்ஜிஆர் நகரில் அமைந்துள்ள அருள் தரும் ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆடித்தபசு திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு கடந்த 31ஆம் தேதி அன்று நாட்டுக்கல் நடுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள், சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. விழாவில் முக்கிய நாளான இன்று பால்குடை ஊர்வலம் மற்றும் ஆடித்தபசு காட்சி முன்னிட்டு அருள் தரும் ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மனுக்கு 21 வகையான அபிஷேகங்கள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்றது. விழாவில் வழக்கறிஞர் அணி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் சங்கர் கணேஷ் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பக்தர்களுக்கு அன்னதானத்தை தொடங்கி வைத்தார்.
கொஞ்சம் இங்கே பார்த்த மாதிரி லைட்டா.
என்ன இருங்கண்ணே, அந்த இலையில வைக்கட்டுமே.
கெட்டதான் சொல்லுதான்.
இலை மூணு இலையை வைத்த பிறகு தான் வெறும் வெறும் இலையை வச்சு போட போறீங்களா? அண்ணாச்சி.
அண்ணாச்சி இங்கே.
இங்கே பாருங்க அண்ணாச்சி. ஊற்றிட்டு ஊற்றிட்டு பாருங்க அண்ணாச்சி.
முத்துராசன் கொஞ்சம் உள்ள வாங்க.